ராகுல் காந்தியை தூக்கி கொண்டு போய் ஜெயில லாக் பண்ணல, என் பேர் சுப்பிரமணிய சாமி இல்லடா, மாத்திக்கிறேன்டா மாத்திக்கிறேன்டா சுப்பிரமணிய சாமின்னு மாத்திக்கிறேன்டா, தூக்கி கொண்டு உள்ள வைக்காம நான் ஓய போறது இல்ல அப்படின்னு தெரிஞ்சவங்கள்ட்ட எல்லாம் சவால் விட்டுக்கிட்டு திரிகிறாப்லே அவர் மாட்டுக்கு. அம்மா எனக்கு ஒரு டவுட்டு, சுப்பிரமணிய சாமிய செல்லமா ஷார்ட் ஃபார்ம்ல கூப்பிடுறாங்க, சுப்பி சுப்பின்னு கூப்பிடுவாங்க. இப்ப திடீர்னு ஐயா பேரை மாத்திக்கிட்டாருன்னா சுப்பிரமணிய சாமியை எப்படி கூப்பிடுவாங்க ஷார்ட் ஃபார்ம்ல?
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு.
சி சார் போங்க சார், ரொம்ப நாட்டியா இருக்கு இப்படிலாம். ஐயோ அட்லீஸ்ட் அவருக்காகவாது, ஏன்னா இத்தனை வயசுக்கு அப்புறம் அந்த நேம்ல ஐயாவை கூப்பிட்டா ஐயாவோட மரியாதை என்னத்துக்காக? அதனால அவரோட மான மரியாதையை காக்கவாது ஒரு நாளாவது உள்ள இருந்துட்டு வந்துடணும்னு அவரோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப ப்ரே பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப ராகுல் காந்திய கண்டிப்பாக, ராகுல் காந்தியை மட்டும் கிடையாது, ராகுல் காந்தி, சோனியா காந்தி, அப்புறம் இன்னும் சில பேர் எல்லாரையும் தூக்கி கொண்டு போய் உள்ள வச்சு எதிர்கட்சின்னு ஒண்ணு இல்லாமலே ஆக்கிடணும் அப்படின்ற ஒரு முடிவுக்கு ஒட்டுமொத்த பாசகவும் வந்திருக்கான். பாத்துருவோமா? மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், கூத்தடி கோபி. இந்த இடின்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அந்த இடியும் ஐயா மோடியையும் எப்படி இணைச்சு பார்க்கலாம் அப்படின்னா, யமனுக்கு எப்படி எரும மாடு பட்டோ அதே மாதிரி இடி ஐயா மோடியோட பட்டு, அவ்வளவுதான். என்ன ஏதுன்னா எரும மாடு கேட்கவே கேட்காது. யமன் என்ன சொல்றாரோ அது மாட்டுக்கு அது வழியில போய்கிட்டே, அவர் அவர் எப்படி வழி நடத்துறாரோ அப்படிதான் அந்த எருமை போயிட்டு இருக்கும். கிட்டத்தட்ட இடியுமே அப்படித்தான். ஐயா மோடியினுடைய வழிகாட்டுதலின்படி ஐயாவுக்கு என்ன செஞ்சா ஐயா சந்தோஷப்படுவார்னு சில நேரங்கள்ல அவங்களா ஏவி விட்ட உடனே பில்லி சூனியத்தை விட ரொம்ப வேகமானது சார் ஈடின்றது. உடனே எஃபெக்ட், லேட்டெல்லாம் ஆகாது, இமீடியட் எஃபெக்டோட பண்ணிடுவாங்க. ஆனா இந்த இடி சொல்றாங்கன்னு சொல்லி நம்பி, அது அங்க இருக்கிறவங்க வேணா நம்பலாம், இங்க இருக்கிறவங்க எவன சாதாரணமா உங்களை நின்று வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காங்க இல்ல, இவங்களோட இம்சையெல்லாம் இந்த அட்டூழியம்லாம் எப்போ ஒளியும்ட்டு அவங்கள்ட்ட கொண்டு போயிட்டு எங்க இருக்கணுமோ அங்க உங்களுக்கு நம்பிக்கை இல்லை சார். இப்ப ஈடி மேல ஒரு கேஸ் ஒண்ணு நம்ம தமிழ்நாட்டுல, அங்க என்ன பண்ணிருக்காங்க, ஈடி அங்க இருக்கிறவன் லஞ்சம் வாங்கியிருக்கான், கையும் களவும் இங்கன்னு இல்லை, இங்க புடிச்சிட்டாங்க, நாட்டுல எல்லாம் பிடிக்காம நியூஸா மட்டும் போட்டு போயிட்டாங்க. இங்க புடிச்ச அந்த கேஸ் இன்னமும் நடந்துகிட்டு இருக்கு. இது எல்லாத்த விட ஈடியோட இன்னொரு அருமையான ஒரு எவ்வளவு தூரம் நேர்மையா இருக்கிறாங்க அப்படின்றதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் நம்ம ஊர்லயே நடந்திருக்கு. சேலத்து பக்கத்துல அங்க அவரு ஒரு மாவட்ட பாஜகவோட ஒரு மாவட்ட நிர்வாகி, அவ்வளவுதான். அவர் சொன்னாருன்னு சொல்லி ஒரு விவசாயி, அவருக்கு வந்து ஏரையும் நிலத்தையும் விட்டா வேற எதுவுமே தெரியாது. அந்த மனுஷனை ஈடி சம்மன் அனுப்பி விசாரணைக்கா சென்னைக்கு போறதுக்கு எப்படி போறதுன்னு தெரியாம உட்கார்ந்து இருந்த மனுஷன், ஒரு மாவட்ட தலைவரே ஈடிய வச்சு இந்த ஆட்டம் ஆட்டுறாங்கன்னா நாட்டோட தலைவர் சும்மாவா இருப்பாரு? யோசிச்சு பாருங்களேன். ஒரு கேஸ ஒண்ண போட்டிருக்காங்க, நேஷனல் அந்த ஹெரால்டு ஒரு பத்திரிகையோட கேஸ் ஒண்ணு. இந்த கேஸ் பதிஞ்சது ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி பதினாலு பதிஞ்ச கேஸ இப்ப மறுபடியும் ஏதாச்சும் ஒண்ணு கிடைக்காதா அப்படின்னு தேடிக்கிட்டு இருந்தப்ப இதை தூக்கி ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து இது வரைக்கும் அந்த கேஸ்ல ஒரு இன்ச்சு கூட மூவ் பண்ணல. அப்படி ஒரு கேஸ் இருக்குன்னு எனக்கு தெரிஞ்சு எல்லாருமே மறந்துருப்பாங்க. ரெண்டாயிரத்தி சாதாரணமான கேஸ் இல்ல, ஃபைல் பண்ணதும் சாதாரணமான ஆள் இல்ல. அதை ஃபைல் பண்ணது, அந்த கேஸ ஃபைல் பண்ணது இவங்க இந்த அளவுக்கு பெரிய ஒரு மோசடி பண்ணியிருக்காங்க, இதை வந்து நம்ம வெளியில கொண்டு வரணும், சட்டத்தை காப்பாற்றணும், நியாயத்தை காப்பாற்றணும், பொதுமக்களோட சொத்தை காப்பாற்றணும், அதாவது சட்டத்துக்கு எதிராக சம்பாதிச்ச இவங்களை நாம விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லி கேஸை போட்டது சுப்பிரமணிய சாமி ஐயா. ஐயா சுப்பிரமணிய சாமி தான் இந்த கேஸை போட்டது. மொத்தம் ரெண்டாயிரம் கோடி ரூபாய் ஒத்துள்ள ஒரு சொத்தை ராகுல் காந்தியும் சோனியா காந்தியும் ஃப்ராடு பண்ணி அந்த சொத்தை அவங்க பேருக்கு மாத்திக்கிட்டாங்க. இதுதான் அவர் போட்ட கேஸ், ரெண்டாயிரத்தி பதினாலுல போட்ட கேஸ். சுப்பிரமணிய சாமி ஐயாவுக்கு தான் வயசாயிடுச்சு, மறந்துட்டாரு. ஃபைல் பண்ணீங்க பண்ணாங்க, ஈடிக்கு தான் கொடுத்தாங்க, கோர்ட்ல கொடுத்தாங்க, வந்துச்சு கேஸை விசாரிக்க சொல்லி. எதுவுமே பண்ணலையே அவங்க. அப்ப ஏன் இத்தனை நாளா எதுவுமே பண்ணாம இன்னைக்கு உட்கார்ந்து அதை பண்றாங்க? பத்து வருஷமா அவங்களுக்கு அந்த எதிர்கட்சியை ஒரு எதிர்கட்சியாவே அவங்களுக்கு தோணல. அத வாய் பேச முடியாத ஒரு ஊமையா உட்கார்ந்து இருந்துச்சு எதிர்கட்சி. ஆனா இன்னைக்கு குடுக்குற குடுல காது மூக்குல ரத்தம் வடியுது, அவங்களால நிம்மதியா இருக்க முடியல. அதனால ஏற்கனவே இது அவங்களுக்கு ஒன்றும் இது கிடையாது, புதுசு கிடையாது, ஏற்கனவே இருக்கிற ஃபார்முலா தான். நாம நிம்மதியா இருக்கணும்னா அவன் நிம்மதியா நமக்கு இருக்கணும். அதை கொஞ்சம் கொஞ்சம் இப்ப அவங்க ஒட்டு மொத்தமா எல்லாத்தையுமே இல்லாம ஆக்கிட்டாங்க. அதுக்குதான் ட்ரை பண்ண போயிட்டு இருக்காங்க. காங்கிரஸ் கமிட்டி இருக்கு இல்லையா, அந்த ஆபீஸ், அந்த ஆபீஸையே இவங்க அடைச்சு சீல் வைக்கணுன்ற ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. இப்ப இங்க மட்டும் டெல்லியில மட்டும் இல்ல, எல்லா இடத்துலயும் முடக்கணும். இப்ப அதுக்காகத்தான் இங்க ஐயா ராகுல் காந்தி, இந்த பக்கம் சோனியா காந்தி, அது இல்லாம வந்து இன்னும் ரெண்டு பேர் சுமன் தூபே, அப்புறம் இவர் சாம் பிட்ரோடா, இவர் பேரை எல்லார் பேரையும் உள்ள இணைச்சு ஒரு கேஸை ஃபைல் பண்ணி இப்ப மேல தூக்கி கொண்டாந்து வச்சிருக்காங்க. இம்மீடியட் ஆக்ஷன் ஏதோ தெரியுமா ஃபைல் பண்ணிருக்காங்க? பிஎம்எல்ஏ ஆக்ட்ல, மணி லாண்டரிங் ஆக்ட்ல. பிஎம்எல்ஏ ஆக்ட் அப்படின்றது ஆக்சுவலி இவங்க அதை எப்படி யூஸ் பண்ணா, பழைய காலத்துல எல்லாம் இந்த ராஜாக்கள்லாம் வந்து உள்ளுக்குள்ள ஒரு ரூம்குள்ள பூட்டி அடைச்சிட்டு பாம்பை விடுறது, முதலைய விடுறது, அப்புறம் இன்னும் என்னென்ன விஷ ஜந்துக்கள் இருக்க எல்லாத்தையும் விட்டு ஏவி விட்டு அவன் எப்படி செத்துருவான் அப்படின்னு சொல்லி உட்கார்ந்து ஒரு நம்பிக்கையோட உட்கார்ந்துருப்பான் ஒரு நாள் முழுக்க பூட்டிக்கிட்டு. கிட்டத்தட்ட அதே மாதிரியான ஒரு விஷயம் தான் பிஎம்எல்ஏ ஆக்ட் அப்படின்றது. இவங்க இந்த ரெண்டாயிரம் கோடி ரூபாய் அப்படின்றது வந்து இப்ப இவங்க சொன்னிருக்க அந்த ஊழல், இவங்க சொன்ன மாதிரியே வச்சுக்கோ, ஒரு ரெண்டாயிரம் கோடி ரூபாய் சொத்து காத்த இவ்வளவு பாடுபடுறாங்க, இவ்வளவு வீரவசனம் பேசுறாங்க. இங்க ஒவ்வொரு நாளைக்கும் ஒருத்தர் ரெண்டாயிரம் கோடி ரூபாய் ஊழல் பண்ணிக்கிட்டு இருக்காப்புல. இதை நான் சொல்லலப்பா, வெளிநாட்டுக்காரன் சொன்னான். ஆனா அப்படி அவன் சொன்னப்ப எல்லாரும் என்ன, அவன் அழகா ஒரு பாயிண்ட் எடுத்து கொடுத்தான். இங்க இருக்கிறவங்க அதை அப்படியே திருப்பி விட்டாங்க. இந்தியாவை பார்த்து நீ தப்பா பேசுவியா? அவர் இந்தியாவை பார்த்து தான் தப்பா பேசல, இந்தியாவுல ஒருத்தன் தப்பு பண்ணிட்டு இருக்கான்னு சொல்லி கரெக்டா பேசுனாப்புல. ஆனா அதை வந்து இங்க இருக்க ஒரு மேல ஒத்துக்க மாட்டேன்னா அதுக்கு இங்க இருந்து எதுவும் கேஸும் போகல, எதுவுமே போகல. ஆனா இப்ப அந்த ரெண்டாயிரம் கோடி ரூபாய் ஒண்ணு இல்ல, இவங்க இதுக்கு முன்னாடி காங்கிரஸுக்கு என்ன பண்ணாங்க அப்படின்றதையும் சொல்லிடுறோம். அந்த எலெக்ஷன் வரையும் சும்மா இருந்தாங்க, ரெண்டு எலெக்ஷன். மூணாவது எலெக்ஷன் வர்றப்ப அவங்களுக்கு விஷயம் தெரிஞ்சு போச்சு, ரைட்டு, இந்த தடவை அவங்க கொஞ்சம் வீரியமா தான் வர்றாங்க, இந்த வீரியத்தை பின்னாடி இழுக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்றதுக்காகத்தான் நைன்டீன் நைன்டி எயிட்ல உங்க கட்சியோட தலைவர் ஒழுங்கா வரி கட்டல, அவர் செத்து இருபது வருஷம் ஆச்சு. உங்க கட்சியோட தலைவர் ஒழுங்கா வரி கட்டல, அதனால நீங்க என்ன பண்ணுங்க, அந்த வரி எங்களுக்கு சந்தேகமா இருக்கு, அதனால அந்த சந்தேகத்தை தீர்த்துக்கிற வரைக்கும் உங்களோட அந்த அக்கௌண்ட்டை நாங்க வந்து ஃப்ரீஸ் பண்ணி வைக்கிறோம். நீ ஒண்ணு இல்ல, பணம் பத்திரமா இருக்கும், ஆனா எடுக்க முடியாது உன்னால, அவ்வளவுதான். மற்றபடி நீ தேர்தல் வேலையெல்லாம் நல்லா பாத்துக்க அப்படின்னு சொல்லிட்டு அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ணி வச்சாங்க. எவ்வளவு தூரம் இடைஞ்சலுக்கு கொடுக்க முடியுமோ அவ்வளவு தூரத்துக்கு கொடுத்தாங்க. அதுல இப்ப என்ன தெரியுமா சொல்றாங்க, அந்த ரெண்டாயிரம் கோடிக்கு ரெண்டாயிரம் கோடி ரூபாய் சொத்து ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு வாங்கினாங்க. பொய் சொல்றதா இருந்தாலும் கொஞ்சம் நியாயம் இல்லையாடா? இல்ல இல்லாங்க ரெண்டாயிரம் கோடி ரூபாய் சொத்து ஒரு ஆயிரம் கோடி ரூபாய்க்கு வாங்கினாங்கன்னு சொல்லு, இல்ல ஒரு ஐநூறு கோடி ரூபாய்க்கு வாங்கினாங்கன்னு சொல்லு, ஆனா ஒரு இருநூறு கோடி, அதுவும் இல்ல நூறு கோடி ரூபாய்க்கு வாங்கினாங்கன்னு சொல்லு, ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு பதிஞ்சாங்கன்றாங்க சார். அதை எந்தெந்த வகையில இப்ப இந்த கேஸ் இப்ப கோர்ட்டுக்கு போயிருக்கு, பிஎம்எல்ஏ ஆக்ட் பிஎம்எல்ஏ ஆக்ட் போனா அரெஸ்ட் பண்ணலாம், இடி கூப்பிடும், என்கொயரிக்கு வர சொல்லி எல்லாம் பண்ணும். இதான் ஐயா கபில் சிபல் இருக்காரு இல்லையா, அவரு Contempt of the B J P பண்ணியிருக்காப்புல, கண்டம் பண்ணியிருக்காப்புல. இவங்க எதுக்கு இதை பண்ணிட்டு இருக்காங்க? எதிர்கட்சின்ற ஒண்ணு இல்லாம இருக்கணும். அதானே இந்திய ஜனநாயகத்தோட அம்மான்னாங்க. இவங்க முழுக்க முழுக்க சர்வாதிகாரத்தோட அப்பனா இருக்கிறாங்க. அவர் சொன்னது இதுக்கு சர்வ ஹிட்லர் எல்லாம் ஐயா மோடியோட செருப்புக்கு சமானம். உண்மையில செருப்புக்கு சமானம். ஹிட்லர் எல்லாம் பக்கத்துல நிக்க முடியாது. நல்ல வேளை ஹிட்லர் வாழ்ந்த காலத்துல ஐயா மோடி இல்ல, இல்லைன்னா ஹிட்லரை விட்டு விட்டு ஹிட்லர் நல்லவனா தெரிஞ்சிருப்பான். அந்த அளவுக்கு ஐயா மோடியோடைய ராஜ்யம் இருந்திருக்கும். எந்த ஊர்ல இருந்தாலும் அந்த ஊர்ல இருந்திருக்குன்றாரு. அப்படித்தான் சொல்றாங்க அவங்க. அது மட்டும் இல்லாம இது இப்படியே போயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் எதிர்கட்சி ஒருத்தன் கூட எதிர்த்து எதையுமே பேச மாட்டேன். இப்ப அவங்களோட பிளானுமே அதுதான். ஏதாச்சும் ஒண்ணு எங்களை பத்தி பேச, இப்ப அவங்களுக்கு தேவை நான் பேசுறதை நீ கேட்டுக்கிட்டு இருக்கணும், நான் சொல்றதை நீ கேட்டுக்கிட்டு இருக்கணும், நான் செய்ய அதாவது நான் எதை செய்யாதன்னு சொல்றேனோ அதை செய்யாம பேசாம அடக்கமா இருக்கணும். இப்படிப்பட்ட ஒரு எதிர்கட்சி தான் எங்களுக்கு வேணும். ஆனா இவங்க என்ன பண்றாங்க, எதுக்கு எடுத்தாலும் இவங்க என்னென்ன பிரார்த்தனை பண்றாங்க, என்ன பித்தலாட்டம் பண்றாங்க, இவங்க உள்ளுக்குள்ள என்ன அரசியல் பண்றாங்க, எல்லாத்தையும் ஊருக்கு போட்டு காமிச்சிடுறாங்க, சொல்லி போறாங்க பட்டு பட்டுன்ட்டு. அது இவங்களுக்கு ஒத்து வர மாட்டேங்குது. இந்த பிசினஸ் நமக்கு செட் ஆகாதுப்பா அப்படின்ற மாதிரியே அவங்க உட்கார்ந்து இருக்காங்கப்பா. அதாவது எதிர்கட்சிகள் எந்த விதமான சேட்டையும் பண்ணாம, அமளி துமளி பண்ணாம, பிரச்சனை பண்ணாம, ஒத்து நல்லது பண்ணா செஞ்சுட்டு போறாங்க, ஒத்து ஒத்து வந்து போறாங்க. அவங்க என்னத்த அவங்க ஒத்து வர்றது? நல்லது பண்ணா அவங்கள தள்ளி விட்டு நாங்க ஒத்து வருவோம்ல. நீங்க என்னடா எங்களுக்கு வர்றது கெடுக்கிறிய, இதுல உங்களுக்கு என்னடா பிரச்சனை? நீங்க அரசியல் பண்றதுக்கு நாங்க தான் கிடைச்சோமா? நாங்க கேட்போம்ல. ஆனா அப்படி கேட்கிற மாதிரி ஏதாச்சும் ஒரு திட்டம் கொண்டு வந்திருந்தா பரவாயில்ல. சரி ரைட், அதை கூட விட்டுருங்க. இப்ப அவங்க பிளான் என்னன்னா, யாராச்சும் பேசுனீங்கன்னா பாத்துங்க. ஏன்னா உங்களை அடிச்சு அவங்கள திருத்த மாட்டோம், அவங்கள அடிச்சு உங்களை நாங்க இழுப்போம், எங்க பக்கத்துக்கு கொண்டு வருவோம். உங்க அதான் இவ்வளவு பெரிய தலைவர்கள் மேலேயே போட்ட எங்களுக்கு நீங்க எல்லாம் ஏமாத்துறோம் அப்படின்ற ஒரு இதுக்காகத்த. இப்ப என்ன சொல்லுவாங்க, இருக்கிற ஏற்கனவே இதெல்லாம் நடந்திருக்கு. அதாவது இருக்கிற இடத்துல இருந்து ராசினாமா பண்ணிட்டு அப்படியே என் இடத்துக்கு வந்துரு, நான் உன்னைய வச்சுக்கிறேன். ஆனா உள்கட்சியில இருக்கவங்களுக்கு தான் மரியாதை கொடுக்க மாட்டாங்க. ஆப்போசிட்ல இருந்து எவனாச்சும் வந்தானா அப்படி கவனிப்பாங்க. நம்ம சுவேந்த சுவேந்த அதிகாரி, நம்ம இவர் அஜித் பவார், அப்புறம் இவர் அசாம் சிஎம் சர்மா அவரு, இந்த மாதிரி எவ்வளவோ எக்ஸாம்பிள் நிறைய இருக்குது. அதுக்குத்தான் இப்ப வழி பாக்குறாங்க. ஒண்ணு தலையை துண்டாக்கணும், இல்லாட்டி தலையை வச்சுட்டு முண்டத்தை நம்ம பக்கம் இழுத்துக்கணும். எது ஒத்து வருதோ அந்த வேலையை நீங்க செய்யுங்க அப்படின்ற மாதிரியத்தான் ஐயா மோடி பண்ணியிருக்கு. கிட்டத்தட்ட இதுவும் ஒரு மாதிரியான ஒரு செடியூசிங்னு வச்சுங்களேன். செடியூஸ்னா இந்த மூடி ஏத்துல இருப்பாங்க இல்ல, சும்மா இருக்கான அப்படியே பக்கத்துல போய் நின்று அதை இதை காட்டி அவனை அவன் வழிக்கு கொண்டு வருவாங்க இல்ல, அதே மாதிரிதான் ரோட்ல நின்று கை காட்டி கூப்பிடுவாங்க இல்ல, தப்பா எடுத்துக்காதீங்க, கிட்டத்தட்ட இதே வேலைய பொலிட்டிக்கலா பண்றாங்க, வேற எதுவும் கிடையாது. இதுதான். ஆனா இப்ப எல்லாம் சேலஞ்ச் பண்றாங்க, இது வந்து பொய், சுப்ரீம் கோர்ட்டு சொல்லிடுச்சு போயிட்டு நீங்க ஃபர்தர் ப்ரொசீடிங்க பாருங்க பாப்புன்ட்டு. ஆனா இது முழுக்க முழுக்க பொய். இது வெறும் இந்த பொலிட்டிக்கல் வெண்டேட்டாம்பாங்க, பழி வாங்குறதும்பாங்க, அது தான், வேற எதுவுமே கிடையாது. இவங்களுக்கு வேற வழியே இல்லாம கடைசியா இதை தூக்கிட்டு வந்து நிக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. பாப்போம் என்ன நடக்க போகுதுன்னு. ஐயா ராகுல் ஜெயிலுக்கு போவாரா இல்ல இவங்க போட்டு? ஆனா எனக்கு சந்தேகம், ஒரு பொய் கேஸ் இந்த மாதிரி ஏதாச்சும் நிரூபணம் ஆயிடுச்சுன்னு வைங்களேன், எவன் கேஸ் போட்டானோ அவனை தூக்கி உள்ள வைக்கணும், அதானே நியாயம். அது பார்ப்போம், முதல்ல இந்த கேஸ் முடியட்டும். நன்றி.